மக்களே, இன்னைக்கு நான் மாவு அரைக்கும் போது கொஞ்சம் உளுந்து மாவு அதிகமாக போயிடுச்சு. அதனால் அந்த உளுந்து மாவை வச்சு எப்படி ஒரு வடை செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே பார்த்தலாம். Hi, this is Priyanka. Welcome to EMA HOUSE. உளுந்து மாவில் கொஞ்சம் பச்சரிசி மாவு, கடலை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ நாம் வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மிளகு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், காஞ்ச மிளகாய் அண்ட் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்மளுடைய மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா மாவு எடுத்து நடுவில் ஒரு ஓட்டையை போட்டுட்டு நம்ம வடையை அழகாக தட்டி எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கணும். பாருங்க மக்களே, நம்மளுடைய வடை வந்து எண்ணெய்க்குள்ளே எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வெந்துக்கிட்டு இருக்குன்னு. இப்போ நாம் திருப்பி போட்டுக்கணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா சூப்பராக முறு முறுன்னு வெந்து வந்திருக்கு. இப்போ இடையில இடையில நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய வடையானது சூப்பராக வெந்து வந்துருச்சு. நாம ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். வாங்க இப்போ வந்து ரெண்டாவது ஈடு நம்மளுடைய வடையை தட்டி எண்ணெய்க்குள்ள போட்டுக்கலாம். இப்போ நாம வந்து நம்மளுடைய வடையை வந்து நல்லா திருப்பி போட்டுக்கணும்.
பாருங்க மக்களே, நம்மளுடைய வடையானது எவ்வளோ சூப்பராக எண்ணெய்க்குள்ளே பொரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு. நம்மளுடைய வடையானது பொரிஞ்சது போதும். இனிமே நாம் வந்து அடுத்த ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ மக்களே, இனிமே நீங்கள் மாவு அரைக்கும் போது ஒருவேளை உளுந்து மாவு அதிகமாகிடுச்சுன்னா கஷ்டப்படாதீங்க. அந்த உளுந்து மாவை தனியாக எடுத்து வச்சு அதில் கொஞ்சமாக பச்சரிசி மாவு இல்லைன்னா புழுங்கரிசி மாவு, அதோட கொஞ்சம் கடலை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், மிளகு எல்லாம் சூப்பராக போட்டு பிசைஞ்சு எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டு வடையாக்கி எடுத்துட்டு சூப்பராக சாப்பிடுங்க நீங்களும் உங்கள் வீட்டில். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க மக்கள் இந்த வடையை பார்த்த உடனே உங்களுக்கும் இது எடுத்து சாப்பிடணும்னு தோணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, மீதம் மாவு வரும்போது நான் சொல்லி கொடுத்த மாதிரியே உங்கள் வீட்லேயும் ஒரு சூப்பரான உளுந்து வடையை ரெடி பண்ணி சாப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கப்புறமா like, share, comment and subscribe பண்ணிவிடுங்க. மக்களே, என்னோட இது ரொம்ப சின்ன சேனல், உங்களுடைய சப்போர்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Bye bye.